ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஈஸ்வர சேவை. இப்பொழுது உலகத்தில் ஈஸ்வர சேவை என்று சொல்லி செய்து வருவது என்னவாகும்? குளித்து கோவிலுக்குச் சென்று விளக்கேற்றி பிம்பத்தை இளநீர் பால் முதலியவற்றால் அபிஷேகம் செய்து வஸ்திரம் புஷ்பம் அதாவது பூ இவற்றால் அலங்கரித்து பழம் தேங்காய் முதலியவற்றை வைத்து பூஜை நைவேத்தியம் ஹோமம் முதலியன செய்வதும் செய்விப்பதும் ஆகின்றது. இதற்கு ஈஸ்வர சேவை என்று சொல்லக்கூடுமா? சொல்லக்கூடாது. ஈஸ்வர சேவை என்று சொன்னால் என்ன? ஈஸ்வரனை சேவிப்பது என்றாகும். ஈஸ்வரனை சேவிப்பது என்று சொல்லுவது என்ன? ஈஸ்வரனை பஜிப்பது என்றாகும். எனில் உலகத்தில் ஈஸ்வரனை சேவிப்பது எவ்விதம் என்பதற்கு உதாரணம் சொல்லலாம். உங்களுக்கு ஒரு வியாதிக்கு ஒரு வைத்தியர் ஒரு கஷாயத்திற்கு எழுதி கொடுத்தார். அதாவது ஆறு கழஞ்சு சீந்தில் கொடி, நாலு கழஞ்சு கடுக்காய்த்தோல், இரண்டு கழஞ்சு சுக்கு இவற்றை அரைப்படி ஜலத்தில் கஷாயம் வைத்து வீசம்படியாக சுண்ட காய்ச்சி இறக்கி வடிகட்டி அதில் ஒரு அச்சு வெல்லம் தட்டி போட்டு என்ன செய்ய வேண்டும் என்று எழுதி கொடுக்கிறார்? அதை சேவிக்க வேண்டும் என்றாகும். அப்பொழுது சேவிப்பது என்பது என்ன? குடிக்கிறது, அதாவது உட்கொள்வது என்றாகும். நாம் ஈஸ்வரமயமாகி ஈஸ்வரனோடு ஐக்கியமாக அல்லவா வேண்டும்? ஆம். அப்பொழுது ஈஸ்வரமயமாவதற்கு வேண்டி ஈஸ்வரனை உட்கொள்ளாமல் வெளியில் விட்டால் ஈஸ்வரமயமாகுமோ? இல்லை. அப்பொழுது ஈஸ்வரமயமாவதற்கு வேண்டி ஈஸ்வரனை அறிந்து சேவிக்க வேண்டும். ஈஸ்வரனை அறியாவிட்டால் ஈஸ்வரனை சேவிப்பதற்கு முடியுமா? முடியாது. நாம் இதுவரையிலும் ஈஸ்வரன் யாராகும் என்று கருதியிருந்தோம் என்றால் சிவன், ராமன், கிருஷ்ணன், குட்டிச்சாத்தான், பத்திரகாளி, பகவதி, கணபதி, சுப்பிரமணியன் என்றும் மற்றும் பலவாறாக இருந்தது. இப்பொழுது ஈஸ்வரன் யாராகும் என்று வெளிப்பட்டது? ஜீவசக்தியாகிய வாயு என்றாகும். அந்த வாயுவை சேவிக்கிறதற்குத்தான் ஈஸ்வர சேவை என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.